இது 50% ஆஃபர் 3800 அப்படி வரும்.
ஓகே.
இது 5900 போட்டிருக்கோம், 5500 மாதிரி போடலாம். 10% டிஸ்கவுண்ட் போடலாம். குறைஞ்சிருக்கு ப்ரைஸ், நல்லா குறைஞ்சிருக்கு. என்ன சொல்ல, விஷுவல் படி பார்க்கும்போது கண்ணால் பார்வைக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் கிளியராக பக்கா தெரியும். 14 Pro Max.
14. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாங்க இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, யாழ்ப்பாணத்துல இப்பத்திய நிலையில போன்களோட விலை வந்து கூடியிருக்கா இல்லாட்டி குறைஞ்சிருக்கான்னு பார்க்க போறோம். அதுக்காக நாங்க எங்க நிக்கிறோம்னா, யாழ்ப்பாணத்துல காகல் சதுக்கத்துல முதலாம் மாடியில இருக்கிற டெலிசூன் கடையில தான் இருக்கிறோம். இப்போ நாங்க உள்ள போய் அங்க நிக்கிற அண்ணா மேட்ட கதைச்சு இப்போ போனோட விலை எப்படி இருக்கு, என்ன ஸ்மார்ட் போனோட விலை, ஆண்ட்ராய்ட் போனா இருந்தானே ஆப்பிள் போனா இருந்தானே, போனோட விலை என்ன மாதிரி இருக்குன்னு கதைச்சு நாங்க உங்களுக்கு சொல்ல போறோம். இந்த காணொலியை நீங்க கடைசி வரைக்கும் பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சரி வாங்க உள்ள போய் என்ன மாதிரி பார்ப்போம். வந்துட்டோம். இப்போ இங்க ஒர்க் பண்ற அண்ணா நிற்கிறார். இவரோட கதைச்சு போனோட ப்ரைஸ் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கோ. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்க பேர்?
நிரோஷன்.
இப்போ பேசிக் இதுல வந்து என்ன மாதிரி ப்ரைஸ்ல ஃபோன் இருக்குண்ணா?
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான பேர்கள் லோஸ்ட். இதோட இன்னும் ஒன்று இருக்குது,
ரைட்.
சிங்கர் 1 இயர் வாரண்டியோட சட்டி. இது 25,000 ரூபா. அதை 2 GB RAM 32 தான். இது 6.5 கிட்டத்தட்ட டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சஸ் வரும். இது 6.5 இன்ச்சில் வரும். இது 26,900 போடலாம். 1 இயர் ஜெனெக்ஸ் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. Mi Redmi A1.
இப்போ இந்த முதல் ப்ரைஸ் பார்க்க இப்போ குறைஞ்ச முந்தி இந்த ப்ரைஸ் பார்க்க எதுவும் குறைஞ்ச ப்ரைஸ் குறைஞ்ச
ஒரு குறைஞ்சிருக்கு, ப்ரைஸாக குறைஞ்சிருக்குது. உங்களை சாம்சங் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஒரு டைம் கூட 40 45 போனது, இப்போ 30,900க்கு வந்திருக்கு.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, நல்லா குறைஞ்சிருக்கு.
இவர் வரைக்கும் மார்க்கெட்டில் வரைக்கும் 45க்கு வந்தவர், இப்போ 31,900க்கு போகிறார். வேறு A04 3 GB RAM 32 புது மாடல் சாம்சங். எல்லாம் 1 இயர் கம்பெனி வாரண்டி. இப்போ மார்க்கெட்டில் கம்பெனி வாரண்டியோட துபாய் ஃபோனெல்லாம் தெரியுது. துபாய் மீன் வாரண்டி 6 மந்த் வாரண்டி இல்லாட்டி ஷாப் வாரண்டின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இதோட விலை குறைவு. இப்போ கம்பெனி வாரண்டி ப்ரைஸ் ட்ராப் ஆனதுன்னா இதில் தான்.
விலை குறைவு.
ஏன்னா கம்பெனி வாரண்டி தான் இந்த ப்ரைஸ் கூட முதல் இருந்தது மார்க்கெட்டில். இந்த இதுகள் ப்ரைஸ் கூட தான் துபாய் ஃபோன் வந்தது மார்க்கெட்.
துபாய் ஃபோன். இதுக்கு அடுத்தடுத்த பட்ஜெட்ல எதுவும் ஃபோன் உண்டா?
அடுத்தடுத்த பட்ஜெட் என்னடா உங்களுக்கு 12C இருக்குது. 12Cலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 GB RAM, 6 GB ரேமே உங்களுக்கு 49,900, 4 GB 64 37,900 மாதிரி வரும். 4 128 உங்களுக்கு 39,900 வரும். 108 GB. இதில் அங்கெல்லாம் மற்றது 12 நோட் 12 புதுசாக வந்து ரெட்மி நோட் 12 கம்பெனி வாரண்டியோடைய 59,900லேருந்து இருக்குது. 4 நோட் 12 உங்களை பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோனுக்கும் ட்ராப் ஆயிருக்கு. ப்ரைஸில் ஓரளவுக்கு ட்ராப் ஆயிருக்கு.
எல்லாம் ஓகே. இப்போ இதுகளில் ப்ரைஸ் என்ன மாதிரி? இப்போ ரெட்மி அதுகள் இருக்கா?
ரெட்மி இதுக்கு பார்த்தீங்கன்னா தான் நோட் 12 சொன்னால் போதும். 4 128 59,900, 69 அப்படி வரும்.
ஓகே.
69 75 வரைக்கும் இருக்குது 8 128இல். மற்ற இதெல்லாம் கம்பெனி வாரண்டி. மற்றது சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா M14, M14இல் 4 128 6 128 இருக்குது. இதெல்லாம் ப்ரைஸ் நல்லா ரூபாய் இருக்குது. 75 80 போனது இப்போ உங்களுக்கு 69 கிட்ட வந்துடுது.
67,900 போகுது. 4 128 M14. இந்த ப்ரைஸ் நல்லா ரூபாய் இருக்குது. பட் A54 A53 வந்து வித்தவுட் கம்பெனி இல்லை, 6 மந்த் ஷாப் வாரண்டி தான். வேல் வந்து பார்த்தீங்கன்னா 54 120 107 போகிறார்.
இப்போ அந்த ஐஃபோனில் வந்து என்னென்ன சீரீஸில் உங்களுக்கு ஃபோன் இருக்கு?
ஐஃபோன் என்னடா இப்போ அவைலபிள் பார்த்தீங்கன்னா iPhone 11 இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 13, 14 Pro, 14 Pro Max இப்போ இருந்தது முடிஞ்சுது, எங்கள் மெத்த பிராஞ்சில் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இது சாம்சங், இது ஐஃபோன் இல்லை. ஓகே, 11 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸஸ் வந்து முதல்ல விட நல்லா ட்ரொப்பாக இருக்குது. நீங்கள் 11 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.85க்கு ஜெனக்ஸ் வாரண்டியோட வரும்.
இந்த ப்ரைஸ்?
ஜெனக்ஸ்ன்றது உங்களுக்கு ஸ்ரீலங்கா டேக்ஸ் பே பண்ணி வாரது.
ஆ
மற்றது உங்களுக்கு வாரண்டி எது பண்ணால் கொழும்புலேயே அனுப்பி செய்யலாம். இப்போ ஆப்பிள் கேரண்டா துபாய் போய் தான் வரும், துபாயோ சிங்கப்பூர் போய் வரும். இது வந்து ஜெனக்ஸ் சர்வீஸ் சென்டருக்கு போகும். ஆனால் அவங்களும் துபாய்க்கு தான் அனுப்பி செய்வாங்க.
ஆ
பட் ஒரு முடிவு வந்து அவங்க சடனாக எடுப்பாங்க. இப்போ எங்களுக்கு எடுத்த ஒரு 7 நாளைக்குள்ள எதுவும் சின்ன எதுவும் பழுதுண்டா, ஃபோல்டு பிசிக்கல் டேமேஜ் இல்லாமல் மேனுஃபேக்சராக எதுவும் ஃபோல்டு இருந்தா அவங்க ஒரு 1 to 3 டேஸ்க்குள்ள உங்களுக்கு ரீப்ளேஸ் யூனிட் பண்ணி தருவாங்க.
ஆ நல்ல விஷயம் தான் அது, பெனிஃபிட்.
எடுத்து அதான் ஒரு பெனிஃபிட் இருக்குது.
இப்போ 13 சீரீஸ்ண்டா
இது ஆப்பிள் கேர் ஃபோனோட 13 சீரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 2.45 போகுது ஜெனக்ஸ் வாரண்டியோட.
என்ன?
13 128 1 year Apple Care வாரண்டியில் ஜெனக்ஸ் வாரண்டி வருது. இது 14 Pro Max எல்லாம் 128 GB உங்களுக்கு 3.95 போகுது.
390.
இதெல்லாம் மார்க்கெட்டில் வரும்போது 5.50க்கெல்லாம் வந்தது. இப்போ 3.95 வரைக்கும் ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு.
இப்போ குறைஞ்சி குறைஞ்சி குறைஞ்சி. இப்போ என்ன எல்லா ஃபோனில் பார்த்தா, இப்போ ஆப்பிள் ஃபோன் என்ன, android phone என்ன, எல்லாத்துக்கும் என்ன ப்ரைஸ் நல்லா குறைஞ்சி வந்து கொண்டிருக்கு. இப்போ டாலர்ஸ் இதுக்கு பிறகு நல்லா குறைஞ்சி வந்து.
குறைஞ்சிருக்கு, ப்ரைஸ் நல்லா குறைஞ்சிருக்கு. ஏர்பட்ஸ் எல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கு. இப்போ ஏர்பட்ஸில் ப்ரோ 2 இருந்தது மார்க்கெட்டில் வரைக்கும் 89,995 வரைக்கும் போனது. இப்போ உங்களுக்கு 75 எடுக்கலாம், 74 சம்திங் எடுக்கலாம்.
75. இப்போ smart watch அதுகள் இருக்காண்ணா? இப்போ smart watch அதுகள்,
smart watches இருக்குது. இந்த
smart watch அதுகள் என்ன ப்ரைஸில் போகுது?
ஸ்மார்ட் வாட்ச்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 10,900 9,000 அந்த ரேஞ்செலாம் இருக்குது. இது 10,900. மற்றது இது கோல்டு எடிஷன், இதுவும் 10,900, இதுவும் 10,900.
எல்லாமே ஒரே விலையில தான் போகுது.
எல்லாம் ஒரே விலை 10, 11 அப்படி போகுது. இதெல்லாம் நார்மலாக உங்களோட வீடியோ பார்த்து வந்தாலும் பார்த்து தான் டிஸ்கவுண்ட் கொடுப்போம், யோசிக்காங்க.
வாரண்டி அப்படி? வாரண்டி என்ன மாதிரி வாரண்டி?
வாரண்டி 3 month 6 month வரைக்கும் இருக்குதா.
3 6 மந்த். அந்த இப்போ sumsung S23 ultra இருக்காங்க. இப்போ இதில் கேமரா அதுகள் என்ன கேமரா குவாலிட்டி அதுகள்?
S23 ultra பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 MB camera கொடுத்துருக்காங்க. கேமரா பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 Pro Max compare பண்ணிக்க வீடியோ ஸ்டெபிலைசேஷனுக்கு இது நல்லா. டிஸ்பிளே கொஞ்சம் உங்களுக்கு அது துல்லியமாக இருக்கும் அதோட கம்பேர் பண்ணிக்க.
ஆ
மற்றபடி பார்த்தீங்கன்னா S23 ultra மார்க்கெட்டில் நல்ல ஃபோன். அந்த என்ன சொல்ல விஷுவல் படி பார்க்கும்போது கண்ணால் பார்வைக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் கிளியராக பக்கா தெரியும். 14 Pro Max அந்த அட்ராக்டிவ்னஸ் வந்து 14 Pro Maxல இருக்கபடியே அது கொஞ்சம் ஓடுது.
14.
ஃபீச்சர்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் நல்லா 23 அல்ட்ரா.
இப்போ இந்த கூட அந்த வீடியோ பர்பஸ் வாங்குறாக்கள் இப்போ தான் கூட வாங்க பார்ப்பேன்.
ஆனால் விலையும் பரவாயில்ல. அந்த உங்களோட பேர் யார் யாரும் இங்கே அடுத்த 23 அல்ட்ரா எடுத்துகிட்டு போனவர்.
இப்போ நான் இந்த ஃபேனுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்கேன்னு கேள்விப்பட்டேன். இப்போ என்ன மாதிரி அது?
இது அந்த கர்ஃபியூ டைமில் 18,000 மூடி போனதுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது விலை குறைச்சிருக்கிறோம்.
ஆ
10,000 தான், கிட்டத்தட்ட 9,900 அப்படி கிட்ட குறைச்சிருக்கோம் செல்லிங் ப்ரைஸ்ல இருந்து.
ஆ ஓகே, நல்லா குறை.
இது அந்த டைமில் நல்லா மூவிங். இப்போ பர்பஸுக்கு இல்லை, இது ஒரு வீட்டை ஸோ எனது ஏசி டிசிக்கு வேலை செய்யும்.
ஆ
ஒரு பேட்டரிலையும் அடிக்கலாம், டைரெக்டாக கரண்ட்லையும் அடித்து பாய்க்கலாம்.
டைரெக்டாக
இதுக்குள்ள ஒரு பேட்டரி ஒன்று வரும். அந்த பேட்டரி கிளிப் பேட்டரிலையும் கனெக்ட் பண்ணி விடலாம். அதை தவிர அந்த பேட்டரி தான் இல்லைன்னா வீட்டில் பைக்கோட பேட்டரி, காரோட பேட்டரி இருந்தாலும் உங்களுக்கு
அதை கிளிக் பண்ணி
அதில் கிளிக் பண்ணி அடிச்சு விடலாம். உங்களுக்கு இது 10 இன்ச்சஸ் கொஞ்சம் ஓரளவு வீட்டில் சின்னாக்கள் இருக்கிறாங்களுக்கு எமர்ஜென்சி பர்பஸுக்கு இது ஓகே.
ஆ
18,000 ரூபா போனது முதல். இப்போ மூவிங் இல்லாதபடியாக தள்ளுபடி மாதிரி தான் 10,000 ரூபா போட்டிருக்கோம்.
10,000 ரூபா.
இது ஒரு 5-6 பீஸ் ஸ்டாக் இருக்குது.
ஆ ஓகே. இப்போ வந்தால் முடிகிறதுக்குள்ள வந்தால் எடுத்துக்கோ.
இதுக்கு வாரண்டியும் இருக்குது 6 மாதம். எடுத்துக்கலாம். இது பர்பஸ் தேவைப்படுறாங்க எடுத்துக்கொள்ளலாம்.
தேவைப்படுறது.
மற்ற இதுவும் பார்த்தீங்கன்னா இது 10க்கு மேலே விற்றுனாங்க. அக்காயிட அக்காய் பிராண்ட் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும்.
ஓ
இது வந்துட்டா இப்போ 7,500 ரூபா போட்டிருக்கோம் டிஸ்கவுண்ட்டில்.
டிஸ்கவுண்ட்.
ஓ, ப்ளூடூத் ஹெட்செட், மற்றது ஆக்ஸ் கேபிள் அடித்து வயர் மாதிரியும் பாவிக்கலாம்.
இப்போ டப்பதுகள் ரெண்டா என்னென்ன ஐட்டம்ஸ்ல இருக்கு, என்னென்ன பிராண்டுகள்?
டப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெனோவா ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா லெனோவா M8 இருக்குது, HD model.
ஆ
இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் இல்லைங்க, எங்களோட ப்ரைஸ் வந்து 45 போட்டிருக்கோம் குறைச்சி. இது இடையில 60 வரைக்கும் விற்றுனாங்க, இப்போ 45 போட்டிருக்கோம்.
45.
நல்ல ப்ரைஸ். 3 GB RAM 32. அதே அடுத்த சாம்சங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SS like S பென்னோட வரும், எஸ் சீரிஸ். இது 4 GB 64 உங்களுக்கு 90,000, 89,900, 89,990 போகுது.
ஆ ஓகே.
மற்றது இது வந்து A8 இருக்குது. இது ஒன்று 1,05,000 மாதிரி போகுது. டிஆர்சிசியில் அப்ரூவ்டோட இது 4 GB 64.
ஆ Apple adapter அதில் என்ன விலை போகுதுங்க?
ஆப்பிள் அடாப்டராக இது ஜெனக்ஸில் ஒரிஜினல்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,900 போட்டிருக்கோம், 9,900 தருவோம்.
ஆ ஒரு ரெண்டு
1 இயர் ஜெனக்ஸ் வாரண்டியோட வரும். அடுத்தது அடாப்டரில் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ்லையும் இருக்குது.
அதில் காட்டுங்க பார்ப்போம்.
10% டிஸ்கவுண்ட் போடலாம்.
ஆ ஓகே.
அங்கே 20 வாட்ஸ் நல்ல கிட்டத்தட்ட ஒரிஜினலுக்கு ஈக்குவலான குவாலிட்டி. வேறு ஜாய் ரூம் ஒரு பிராண்ட் இருக்குது. இதுவும் எல்லாம் இது 5,900 போட்டிருக்கோம், 5,500 மாதிரி போடலாம். 10% டிஸ்கவுண்ட் போடலாம்.
ஆ
அப்படி பார்த்தீங்கன்னா க்ரீன் லைனும் இருக்குது. க்ரீன் லைனில் இவர் பார்த்தீங்கன்னா இவர் 5,000, 4,500 போடலாம். இவரோட கம்பேர் பண்ணிக்க இவர் பெட்டர், இவரும் பெட்டராக இருப்பார். மற்றது
மேனேமா இதில் பொதுவாக எல்லாத்துக்கும் ஒரு 10% டிஸ்கவுண்ட் இருக்கு.
10% டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே ஓகே
ஃபோனுகளுக்கு ப்ரைஸ் வெட்டி தான் போட்டிருக்கோம். அதில் 10% டிஸ்கவுண்ட் வராது.
இருக்கு. அது இந்த இதுகளுக்கு
ஏன்னா அதில் நீங்கள் 10% கூடுதலான டிஸ்கவுண்ட் இருக்கும் எம்ஆர்பியோட கம்பேர் பண்ணிக்க.
டிஸ்கவுண்ட். ஆ ஓகே.
இதுகள் வந்து எங்களோட இருக்கிற ப்ரைஸ்லேருந்து 10% போடலாம்.
10%.
இவரும் பார்த்தீங்கன்னா இவர் அடாப்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பவரையும் ஸ்டோர் பண்ணி வைப்பார், பவர் பேங்க் மாதிரி.
ஆ
அந்த பவர் கட் ஆகிடுச்சுன்னா கூட ஒன் டைம் ஃபோனை சார்ஜ் பண்ணிக்கொள்ளும். இதில் இருக்க ஸ்டோரேஜை வச்சு 5000 mAh இருக்காகும்.
ஒன் டைம். ஆ
One time 1.5 time charge போட்டுக்கொள்ளலாம்.
என்ன ப்ரைஸ் என்ன?
இது 20,000 போனது, இப்போ டிஸ்கவுண்ட் போட்டு தரலாம்.
ஆ
20,000 போனது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை கட்டு தான், இதான் அடாப்டர், இது கிளிக் பண்ணி விடுறது.
கிளிக் பண்ண
ஆங்கர் ஒரிஜினல் பிராண்ட் இது. மற்றது உங்களுக்கு இதில் வயர்லெஸ் சார்ஜரும் இருக்குது. ஆங்கர் பிராண்டுடைய வயர்லெஸ் சார்ஜர் வச்சும் போடலாம், ஃபோனும் போடலாம்.
வயர்லெஸ். இது என்ன ப்ரைஸ்?
இவர் பார்த்தீங்கன்னா இது 21,000, 10% டிஸ்கவுண்ட் போடலாம்.
இது எத்தனை வாட்ஸ் என்ன?
இது 9 to 59 watts வருமாண்ணா.
ஓகே. ஐஃபோனோட கவர் டெம்பரேட் அதில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே இங்கே வந்தா?
ஓ, எடுக்கலாம். ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாயிலேருந்து ஒரு 2500 வரைக்கும் இருக்குது.
டெம்பர்.
டெம்பர்ட்ஸும் அவைலபிள் இருக்குது. டெம்பர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 7500க்கு ADPன்னு ஒரு டெம்பர்ட் வந்தது.
ஓகே.
நீங்கள் அது வந்து உங்களுக்கு அது அந்த 50% ஆஃப் போகுது.
வேறு அந்த டிக்டாக்ல வர வீடியோ பார்த்துருந்தேன், டிஸ்கவுண்ட் இருக்கு.
இதான் இந்த டெம்பர்ட் வந்து 50%. இது 7500 ரூபா போட்டிருக்கோம் 14 சீரீஸில். இது 50% ஆஃப் ஒரு 3800 ரூபா அப்படி வரும்.
ஓகே.
iPhone 11 சீரீஸில் கிடக்கு. அது இருந்தால் 5000 வரும். 50% 2500 ரூபா, 2500 மாதிரி வரும்.
2500. வேறு மற்ற ஃபோனுகளுக்கு கவர்கள் என்ன மாதிரி? ஓகே, எல்லா ஃபோனும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இப்போ புதுசாக வந்து A24, A34 சாம்சங்கோட எல்லா மாடல் மாதிரி A1, A17, K, A17 ஒப்போட ஹுவாய் ஃபோனுகளுக்கும் எல்லாத்துக்குமே இருக்குது.
எல்லாம்.
ஒரு குறைஞ்சது ஒரு 500 ரூபாலேருந்து ஒரு 1250 ரூபா வரைக்கும் கவர் இருக்குது.
எல்லாத்துக்கும் டெம்பர்.
டெம்பர்டல் பார்த்தீங்கன்னா டெம்பர்ட் இப்போ நாங்கள் போட்டிருக்க விலை வந்து இப்போ இல்லை, நார்மலாகவே 300 ரூபாய்க்கு விட்டுறோம் நாங்கள் டெம்பர்ட். வெளியில் 500 ரூபா தெரியல, 500 வரைக்கும் விட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் 300 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ப்ரைஸ் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா எங்களுக்கு எல்லாத்தையும் இந்த ப்ரைஸை பற்றி நல்லபடியாக விளக்கமாக சொல்லியிருந்தவர். நன்றி அண்ணா. எல்லாரும் அண்ணா, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ வந்தால் சின்ன டிஸ்கவுண்ட் எதுவும்?
நன்றி. சின்ன டிஸ்கவுண்ட் இல்லை, நல்ல டிஸ்கவுண்ட் தான். ஒரு 10 வீதம் வரைக்கும் போடுவோம்.
பார்த்து
ஃபோனுக்கு நான் போய் முதல் வீடியோவில் சொன்னாங்க. இப்போ எக்ஸசைஸுக்கு 10% போடுவோம். ஃபோனுக்கு 10% மேலே நான் டிஸ்கவுண்ட் தான் போடுவோம். எம்ஆர்பிலேருந்து குறைச்சி தான் போட்டிருக்கோம்.
குறைச்சி போடுங்க.
ஸோ வீடியோ உங்களோட வீடியோ பார்த்து வர கட்டாயம் டிஸ்கவுண்ட் கொடுப்போம், யோசிக்காதீங்க.
நன்றி அண்ணா. ஓகே அண்ணா.
கட்டாயம்.
ஓகே நன்றி.
நன்றி.
ஓகே, இப்போ நாங்கள் ஃபோனோட விலையெல்லாம் பார்த்து நாங்கள் இப்போ இந்த டொலர் பிரச்சனைக்கு இந்த விலையோட ஒப்படைக்க இந்த விலையில் வந்து கணிசமான அளவு குறைஞ்சிருக்குது. நாங்கள் ஆக பழைய விலையோட ஒப்பிட்டோம்னா அதோட ஒப்பிடக்கூடாது. ஏன்னா அது வந்து ஆக குறைவாக இருந்த விலை. இப்போ அதுக்கு கொரோனா பிரச்சனை இப்போ கொஞ்சம் விலை கூடி இருந்தது. அந்த விலையோட ஒப்பிட்டோம்னா எங்களுக்கு கொஞ்சம் விலையில குறைஞ்சி குறைஞ்சி வருது. ஓகே காய்ஸ், இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, நாங்கள் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.